கனலில் கருமாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோர், நாளில் மனிதர்களின் சிந்தையோர்.
கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ.
குந்தங்களில் கோவில் கொண்ட வடிவேலை கண்ட சுகம் நல்லவோ?
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குந்தங்களில் கோவில் கொண்ட வடிவேலை கண்ட சுகம் நல்லவோ? கொன்றபல தேரோ கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் நல்லவோ?
தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ?
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோர். உருகியவன் பெயரை உரைக்கும் பலர் சேரும் அடையும் பல் என்னவோ?
உருகியவன் பெயரை உரைக்கும் பல பேர் அடையும் பலன் என்னவோ?
உருகியவன் பெயரை உரைக்கும் பலர் சேரும் அடையும் பலம் என்னவோ? கருகி துயர்வோடு கவலை மறந்தோடு எதிகோ மருள் அல்லவா?
ஞான பெருகும் அருள் அல்லவோ?
கனலில் கருமாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமோ நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோர், நாளில் மனிதர்களின் சிந்தையோர். அழகல் குமரன் நல்லா வீடு குடி தன்னை கிழவன் பெயர் சொல்லவே.
அழகன் குமரன் நல்லாவினின் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டதே.
அழகல் முருகன் அழகல் குமரன் நல்லா வீடு குடி தன்னை கிழவன் பெயர் சொல்லவே. பழகும் தமிழ் பாட்டில் ஔவை மூடாட்டி பழம் நீ என சொன்னதா? ஞானப்பழம்
ஞான பலம் நீ என சொன்னதாய்.
கனலில் கருமாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்?
புனலில் உருவான கந்தன் ஊர் எந்தவோ?
கணமும் மரமாவும் தினமும் நினைக்கின்ற மனிதர்களே சிந்தையோர், நாளில் மனிதர்களே சிந்தையோர். பாலிட்ட சேலையும் கட்டிக்க, பதக்கலர் சட்டையும் போட்டுக்க, பாலிட்ட சேலையும் கட்டிக்க, பதக்கலர் சட்டையும் போட்டுக்க, பாஞ்சால குறிச்சு போகல ராமாயி.
பாஞ்சால குறிச்சி போகல ராமாயி.
கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வருவமே வீராயி, வீராயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வருவமே வீராயி.
தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
மாவிளக்கு தோரணம் கட்டிக்க, மக்களாய் ஒன்றாய் குடிக்க,
மாவிளையும் தோரணம் கட்டிக்க, மக்களையும் ஒன்றுமே குட்டிக்க,
கட்டோட கட்டழகு வாடி ராமாயி,
கட்டான கட்டழகி எந்த ராமாயி.
கட்டோட கட்டழகு வாடி ராமாயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வருவமே வீராய், வீராயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வருவமே வீராயி. காருக்குள்ள ஏறி உட்காந்துக்க, கணக்காரன் டிக்கெட்டு வாங்கிக்க.
காருக்குள்ள ஏறி உட்காந்துக்க, கணக்காரண்டு டிக்கெட்டு வாங்கிக்க,
காருக்குள்ள ஏறி உட்காந்துக்க, கணக்காரன் டிக்கெட்டு வாங்கிக்க, கட்டான கட்டளைக்கு வாடியே.
கட்டான கட்டழகி,
கட்டான கட்டளைக்கு வாடி ராமாயி.
கட்டான கட்டழகி எந்த ராமாயி.
கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வரும் வீராய், வீராயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வரும் வீராயி. கமுதி வந்து மாரடி உள்ள கட்டப்பொம்மன் கோட்டை வழியாய், கமுதி வந்து மாரடி உள்ள கட்டப்பொம்மன் கோட்டை வழியாய், கிட்ட போய் பார்த்தேடல ராமாயி, கிட்ட போய் பார்த்திடல ராமாயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வரும் வீராய், வீராயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வரும் வீராயி. பாலிட்ட தலையும் கட்டிக்க, பதக்கல சட்டையும் போட்டுக்க, பாஞ்சால குறிச்சு போகல ராமாயி.
பாசக்கல சட்டையும் போட்டுக்க, பாஞ்சாலம் குறிச்சி போகல ராமாயி.
கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வரும் வீராய், வீராயி. கட்டப்பொம்மன் சன்னதிக்கு சென்று வரும் வீராயி.
கடைக்கல் என்னை பாரம்மா.
கடை கண்ணால் என்னை பாரம்மா, நின் கதிமேவும் குடிவான அருள் தாரு மீனாட்சி. கடை கண்ணா என்னை பாரம்மா. மாமதுராபுரியில் மகிழ்வுடன் திகழ்பவளே,
மாமதுராபுரியில் மகன் மனம் தமையவனே.
மாமதுராபுரியில் மகிழ்வுடன் திகழ்பவளே, மாமதுராபுரியில் மகிழ்வுடன் திகழ்பவளே, மங்களகரிய சங்கரி ரங்கரி கடை கண்ணா என்னை பாரம்மா. பாண்டியர் குளம் தழைக்க பாரினில் பிறந்தவளே, பாவலர் நாவலர்கள் பாடிட சிறந்தவளே. பாண்டியர் குளம் தழைக்க பாரினில் பிறந்தவளே, பாவலர் நாவலர்கள் பாடிட சிறந்தவளே, மனமெரே சொக்கநாதர் இடப்புறம் அமைந்தவளே.
மன்னவன் சொக்கநாதன் சிறப்புடன் அமைந்தவனே.
ஆ ஆ ஆ மனமெரே சொக்கநாதர் இடப்புறம் அமைந்தவளே, மனமெரே சொக்கநாதர் இடப்புறம் அமைந்தவளே, இமையவள் என்று உமையவள் என்று உலகினில் அருள் போலறி வடகடை கண்ணா என்னை பாரம்மா. மாடும் மடியவனாடும் துயர்களை தோடும் பொடியலர் புரிபவளே கடை கண்ணா என்னை பாரம்மா. மங்கையர் செல்வி அங்கையர் கண்ணி மகிஷாசுரமர்த்தனி அர்த்தனி கடை கண்ணா என்னை பாரம்மா.
மங்கையர் செல்வி அங்கையர் கண்ணி, மங்கையர் செல்வி அங்கையர் கண்ணி, மகிஷாசுரமர்த்தனி அர்த்தனி கடை கண்ணா என்னை பாரம்மா. பங்கையர் செல்வி அங்கையர் கண்ணி, பங்கையர் செல்வி அங்கையர் கண்ணி, மகிஷாசுரமர்த்தனி அர்த்தனி கடை கண்ணா என்னை பாரம்மா. அம்மா கடை கண்ணா என்னை பாரம்மா. என் கரிமேவு குடிவான அருள் தாரும் மீனாட்சி கடை கண்ணா என்னை பாரம்மா. இந்த சிங்கார கலையரங்கில் முன்பாக அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வெள்ளையமான் சிறுமியம்மா வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு எனது கதைக்கு செல்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். இக்கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் எனக்கு பொன்னாடி போரித்தை கௌரவப்படுத்துகின்ற கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் இந்த நாடகத்துறை அமைப்பாளர் தம்பி சயாராமன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
அரண்மனை கோழி முட்டைப்பா.
ஆ ஆ ஆ தேவி திருமால் மதுரை மீனா அன்பிகையே ஈஸ்வரியே எந்த தேவி தேவி திருமால் மாமதுரையாலோ தேவி திருமால் மாதுரை மீனாள் அன்பிகையே அன்பிகையே செந்திருமானவள் தங்கையரே தேவி செந்திருமானவள் தங்கையரே தங்கையரே தங்கையரே.
தேவி திருமால் மதுரை மீனாள் அம்பிகையே. தேவி திருமால், தேவி திருமால் மா மதுரையாளும் அம்பிகையே ஈஸ்வரியே உந்தனை வணங்கினேன் கிருபையே.
சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சீமான்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, காலடி போற்றினார் வெள்ளையம்மாள் ஆனும் காலடி போற்றினான் வெள்ளையம்மா.
இச்சபையில் தங்கியிருக்கின்ற பெரியோர்களே தோழர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே தோழர்களே தாளடி போற்றினேன் இச்சிறுமி.
சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே, எனது அன்பர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே நண்பர்களே கும்பிட்டடி பணிதே வெள்ளையம்மாள் ஆளும் கும்பிட்டடி பணிதே வெள்ளையம்மா.
இச்சபையில் கூடியிருக்கின்றே சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே, சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே, கும்பிட்டு நானுமே அடிபணிந்தேன்.
தேவி மேல எனது அன்பிகைய சக்கதேவி எந்த தாயே தேவி மேலமலையாலோ போன தெய்வமே சக்கதேவி மேலான மந்திரோ கற்ற தெய்வம் தாயே மேலான மந்திரோ கற்றதாயே
மேலமலையாலும் போன தெய்வமே, மேலமலையாளம் மேலே மலையாளம் போன தெய்வம் போன தெய்வம், மேலான மந்திரம் மேலான மந்திரம் கற்ற தெய்வம்.
தாயராவு தவறியே பாடிட்டாலும் தாயே தங்க குரலோசை மங்கிடாமல் இந்த ஊரை காக்கின்ற தெய்வங்களே எந்த தாயே உங்களை வணங்கினேன் இந்த நேரம் தாயே உன்னை வணங்கினேன் இந்த நேரம்
எம்மோரை காத்திட்ட தெய்வங்களே, ஐயனை எவ்வூரை காத்திட்ட தெய்வங்களே தெய்வங்களே, எங்களை காத்திட எங்களை காத்திட அருள் புரிவாய்.
உந்தனை நம்பினேன் சக்கதேவி உலகத்தை நம்பவில்லை எந்த தாயே.
உந்தனை நம்பினேன் சக்கதேவி, உலகத்தை நம்பவில்லை சக்கதேவி.
உனக்கு கல்லாலே கோட்டையோ வேண்டும் என்று உனக்கு கல்லாலே வைர கல்லாலே மாணிக்க கல்லாலே கோட்டையும் வேண்டாம் என்று முள்ளினால் கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாய உந்தல் பெயரை நான் சிரசில் வைத்து உலகம் முழுவதும் சுற்றி வரே நானும் உந்தனை நம்பினேன் சக்கதேவி, உலகத்தை நம்பவில்லை அந்த தாயே.
உந்தனை நம்பினேன் சக்கதேவி, உலகத்தை நம்பவில்லை சக்கதேவி.
என்னை காத்தது காட்சியே சக்கதேவி, காலக்கடை வரை ஆறுமம்மா தாயே, காலக்கடை வரை ஆறுமம்மா காருமம்மா காருமம்மா. நான் பிறந்த ராமநாடு சமநாட்டு மரத்தி பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மா. நான் ஒரு நாள் அந்த மேல் மாடியில் சிகமுணர்த்தி கொண்டிருந்தேன். அப்பொழுது பாஞ்சை மன்னர்களை சிறை மீட்டி வந்த ஓர் வீர பராக்கிரமுடைய ஒரு வீரரை பார்த்து, ஆகா, இப்பேற்பட்ட வீரர் உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்று எண்ணி அவசனை கட்டி ஆள்வதை விட இந்த சமத்தரை கட்டி நான் சாவதே மேலொன்று எண்ணி அவரான் பின் தொடர்ந்து வந்தேன். அப்போது எனது மாமன்மார்கள் எனக்கும் எனது கணவருக்கும் திருமணம் முடித்து பற்பல சீர்வரிசைகள் கூட கோபுரம் மாட மாளிகை அந்தப்புறம் நந்தவனம் அத்தனை உண்டு பண்ணி கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, என கருங்கண்ணி சேவலை பரிசாகவும் எனது கணவருக்கு அந்த வள்ளூர் சேவலை பரிசாகவுமே கொடுத்தார்கள். எனது கணவரோ வல்ல நாட்டில் ஒரு சிற்று அரசராக வாழ்ந்து வருகின்றார். வருஷத்தில் ஓர் முறை சேவல் போருக்கு செல்வது வழக்கம். என் கணவர் அழைப்ப நான் செய்தி கேட்டு ஓடோடி வந்தேன். எதிர்பார்க்கின்றேன். தென்பழனி குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே,
தென்பழனி குன்றத்திலே திண்டல் வரும் மன்றத்திலே,
தென்பழனி குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே அன்பழகன் வீட்டிருப்பான் அழகாக, அவன் அங்கிருந்த காட்சி தந்தான் அருளாக பொருளாக.
தென்பழனி குன்றத்திலே திண்டல் வரும் மன்றத்திலே அன்பழகன் வீட்டிருப்பான் அருளாக, அவன் அங்கிருந்து காட்சி தருவான் அருளாக பொருளாக.
பொன்பொருளை தேடி வர பொங்கு பொருள் கூடி வர, பொன்பொருளை தேடி வர பொங்கு பொருள் கூடி வர தென்பழனி வந்தேன் என்றார் பலவாக, அவன் திருநீரில் விளங்குகின்றான் மறைவாக நிறைவாக.
தென்பழனி குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே அன்பழகன் வீட்டிருப்பான் அழகாக.
தென்பழனி அவன் அங்கிருந்து காட்சி தந்தான் அருளாக பொருளாக.
ஆதி முதல் அந்த வரை ஆடிவிட்ட மனிதருக்கு நீதி சொல்ல வந்தவன் தான் இணையாக. அவன் சாதி மதம் வென்று நின்றான் தனியாக கனியாக.
தென்பழனி குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே அன்பழகன் வீற்றிருப்பான்.
அன்பழக அழகாக அவன் அங்கிருந்து காட்சி தந்தான் அருளாக பொருளாக. முதலுக்கு முதலாக முடிவுக்கு முடிவாக,
முதலுக்கு முதலாக முடிவுக்கு முடிவாக
முடிவுக்கு முடிவாக மூன்றாக நின்றவன் தான் முருகாக. அவர் தோன்றாமல் தோன்றுகின்றான் மறைவாக நிறைவாக.
தென்ப
வண்ணமயில் வேலா வடிவேலா
வண்ணமயில் வேளா வடிவேலா.
ஒரு வெண்ணமென்னேயா கார்த்திகேயா. வண்ணமயில் வேலா வடிவேலா.